மதுரை மீனாட்சி அம்மன் தெய்வ சக்தியின் கதை. ஒரு காலத்துல தென்னிந்தியாவுல மதுரைன்னு ஒரு பெரிய அழகான நகரம் இருந்தது. அந்த நகரம் நேர்த்தியான கோவில்களாலும் அழகான தெருக்களாலும் பெருமையா இருந்தது. மதுரைய பாண்டிய மன்னன் ஆட்சி பண்ணி வந்தான். அவனோட பெயர் மலையத்வஜ பாண்டியல் குருடை. அவனுக்கு மிக நல்ல மனசு. நாட்ட நல்லா பாத்துக்கிட்டான். மன்னனின் கவலை. மன்னனுக்கும் அவனுடைய மனைவி காஞ்சனமாலை ராணிக்கும் ஒரே ஒரு பெரிய கவலை இருந்தது. அவர்களுக்கு குழந்தையில்ல. நாளும் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. எங்களுக்கு ஒரு குழந்தை கொடு, நாங்கள் அவளை நல்ல முறையில வளர்ப்போம். யாகம். ஒரு நாள் மன்னன் பெரிய யாகம் பண்ணினான். சிவபெருமானை அழைத்தான். அந்த யாகத்திலிருந்து திடீர்னு அற்புதம் நடந்தது. அந்த தீயிலிருந்து ஒரு பெண் குழந்தை வெளிவந்தாள். குழந்தை பூக்கள். மூன்று கண்களா? அந்த குழந்தை மிக அழகாக இருந்தாலும் ஒரு விஷயம் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தியது. அந்த குழந்தைக்கு மூன்று கண்கள் இருந்தது. மன்னன் ராணி கொஞ்சம் பயந்தாங்க. அப்போ வானிலிருந்து சிவபெருமான் குரல் கேட்டது. சிவபெருமான், இந்த குழந்தை தெய்வ குழந்தை. நீங்க அவள ஆண் பிள்ளை மாதிரி வளர்க்கவும். அவள் தன் கணவன் பார்த்தவுடன் மூன்றாவது கண் மறையும். மீனாட்சி. மன்னன் அந்த குழந்தைக்கு மீனாட்சின்னு பெயர் வைத்தான். மீன் போல அழகான கண்கள் கொண்டவள்னு அர்த்தம். மீனாட்சிய ஆண் பிள்ளை மாதிரி வளர்த்தாங்க. வீர மீனாட்சி. மீனாட்சி சிறு வயசிலேயே வில்லெய்தல், வாள் சண்டை, குதிரை சவாரி எல்லாத்தையும் கத்துக்கிட்டா. அவள் மிகவும் வீரம் மிக்கவள், பயமே இல்லாதவள். அரசி மீனாட்சி. மன்னன் வயசானதும் மீனாட்சியை மதுரையின் அரசியாக முடிசூட்டினான் குருடை. அவள் ஆட்சியில் நாடு செழிச்சது. மக்கள் சந்தோஷமாயிருந்தாங்க. திக்விஜயம். மீனாட்சி அம்மன் நாடு நாடாக சென்று தன்னை எதிர்த்த அரசர்களை வெற்றி கொண்டாள். வாழ். எல்லாரும் அவளோட சக்தியை பார்த்து பயந்தாங்க. கைலாசம். ஒரு நாள் மீனாட்சி கைலாசம் சென்றாள். அங்க சிவபெருமானை முதல் முறையா பார்த்தாள். அதிசயம். அந்த நிமிஷமே மீனாட்சியின் மூன்றாவது கண் மறைந்தது. கண். மீனாட்சிக்கு புரிஞ்சுது, இவர்தான் என் கணவன். சிவபெருமான் சுந்தரேஸ்வரர் என்ற பெயரில் மதுரை வர சம்மதிச்சார். சிவபெருமான். திருக்கல்யாணம். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் மிக விமரிசமாக நடந்தது. தேவர்கள், முனிவர்கள், மக்கள் எல்லாரும் வந்தாங்க. இதுதான் மீனாட்சி திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். அந்த திருமண நினைவாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கட்டப்பட்டது. அம்மன் மீனாட்சி, சுவாமி சுந்தரேஸ்வரர். இன்னைக்கும் கோடிக்கணக்கான மக்கள் அந்த கோவிலுக்கு போய் அம்மனை தரிசனம் பண்றாங்க. அம்மனின் அருள். மீனாட்சி அம்மன் அம்மா போல கருணை, அரசி போல தைரியம், தேவதை போல அழகு. அவளை நம்பினா அவள் கைவிட மாட்டாள்.
இந்த கதையின் நீதி: பெண்களுக்கும் சக்தி உண்டு. பக்திக்கு கடவுள் பதில் தருவார். தைரியம் கூட்டல் கருணை.